Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 18வது அதிகாரம் 28வது வசனம். Psalm chapter 18 verse 28. என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். The Lord my God will enlighten my darkness. Hallelujah. இன்றைக்கு வேத வசனங்கள் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடியும், நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளாகிய பாவ அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு ஒரு விடுதலையை கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில ரட்சிப்பை கொடுத்து வெளிச்சத்தை தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். நம்முடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை தருவேன் என்று அவர் வாக்கு பண்ணின தேவன் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளை நீக்குவார் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த நாள்லயும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவ அடிமைத்தனத்தில் இருக்கிறீங்களா? கர்த்தர் நிச்சயம் அந்த இருளை நீக்கி போடுவார். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள், அநேக கவலைகள், அநேக வேதனைகளின் நிமித்தம் இருள் போன்றது போல உங்களுடைய வாழ்க்கை காணப்பட்டுச்சுன்னா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வந்தாங்க அப்படின்னா எல்லா இருளும் விலகும். கர்த்தர் வெளிச்சத்தை தருகிற தேவன். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த சூழ்நிலைகளை மாற்ற கர்த்தர் வல்லமை உள்ள தேவன். அப்ப இந்த நாளில் நீங்க ஏதோ ஒரு பயத்துல நீங்க இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு கலக்கத்துல வேதனையோட, இல்ல ஏதோ ஒரு பலவீனத்துல நீங்க இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பிரச்சனைகளின் மத்தியில நீங்க இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். கர்த்தர் எல்லா இருளையும் நீக்கி போடுவார். எல்லா பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை உண்டாக்குவார். அப்ப நீங்க எதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் இடத்துல நீங்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வர அனுமதி கொடுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கிற எல்லா இருளையும் நீக்கி போடுவார். அவர் உங்களுக்கு விடுதலை தந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல ஆண்டவரே ஏசப்பா, அவங்க ஏதோ ஒரு கவலையோட ஏதோ ஒரு அடிமைத்தனத்துல இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. ஆண்டவர் நீங்க தகப்பனே ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. எல்லா இருள் விலகட்டும் தகப்பனே ஏசப்பா. கவலைகள் வேதனைகள் எல்லாமே நீங்கட்டும் தகப்பனே ஏசப்பா. நீங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுங்க தகப்பனே ஏசப்பா. அற்புத விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே ஏசப்பா. நீங்க அற்புதங்களை செய்யுங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளையும் நீக்கி போட்டுட்டார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இனி சந்தோஷமும் சமாதானமும் காணப்படும். God bless you. Have a blessed day.